ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட thirty one days thirty first complete பண்ணியாச்சுங்க. தேர்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ நோன்பு, ஸோ தீபாவளி நோன்பு சில பேர் எடுப்பாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நோன்பு. நோம்போட சிறப்பை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட இந்த பதிவை பற்றி share பண்ண போகிறேன். ஸோ உங்களை பற்றி யோசி, think about your self. நீங்கள் நோன்பு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு எடுக்கலாம். இந்த வருஷம் இந்த வருஷம் எடுத்தவங்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் எடுக்க போகிறவங்களுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா நோம்போட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி நோன்பு, அமாவாசை நோன்பு, ரெண்டு நோன்பு. தீபாவளி நோன்பு எடுக்கிறவங்க இருக்காங்க, அமாவாசை நோன்பு எடுக்கிறவங்க இருக்காங்க. நோன்புக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. ஏன் வந்து நோன்பு எடுக்கிறோம்? நம்மளுடைய குடும்பத்தோட ஒற்றுமைக்காகவும் அவங்களுடைய மன நிம்மதிக்காகவும் தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்காகவும் எல்லாருக்காகவும் வேண்டி நோன்பு வந்து கடைபிடிப்பாங்க. விரதம் எடுத்து காலையில் எழுந்திரிச்சு விரதம் எடுத்து, மதியானம் விரதம் எடுத்து, ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அருகில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு அவங்க நோன்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டன் வந்து வீட்டுக்கு நோம்பில் என்னென்ன ஐட்டம்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்கன்னா நியூ நியூ பாத்திரம், சரிங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா அதர்சம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதர்சம். தென் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், சந்தனம், மஞ்சள், இருபத்தோரு பூ எல்லாமே வந்து எண்ணிக்கையில் பார்த்திங்கன்னா இருபத்தொன்று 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 அந்த மாதிரி தான் ஸ்பெஷலாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் எண்ணிக்கை உள்ள நோன்பு எடுப்பாங்க, சில பேர் வந்து எண்ணிக்கையற்ற நோன்பு, ஸோ கணக்கில் இல்லாத நோன்புன்னு சில நோன்பு இருக்குது, அதை சில பேர் எடுப்பாங்க. ஸோ எண்ணிக்கையற்ற நோன்பு சில பேர் எடுப்பாங்க. ஸோ கௌரி விரதம்னு சொல்லுவாங்க, கேதாரி கௌரி விரதம்னு சொல்லுவாங்க, சில பேர் கௌரி விரதம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது சிவன் பார்வதி இருக்காங்க இல்லையா, பார்வதி தேவி எடுப்பாங்க. இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சி எடுப்பாங்க. ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, நோன்புக்குன்னு அவ்வளோ ஒரு ஐதீகம் இருக்குது. பயபக்தியோட விரதத்தோட அவங்க சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய குடும்பத்துக்காக ஒற்றுமைக்காகவும் எல்லாரும் நலமாக இருக்கிறதுக்காகவும் எல்லாமே ஐஸ்வர்யங்கள் நம்மள்கிட்ட வந்து ஒரு மகாலட்சுமி கையில் வந்து பணம் தங்கணும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பூஜித்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் நலகம் நலமாக இருக்கிறதுக்காக மெயினாக இந்த நோன்பு வந்து கடைபிடித்து பெண்கள் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்கணும் என்றைக்குமே. இந்த வருஷம் நோன்பு எடுத்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் எடுக்காதவங்க நெக்ஸ்ட் இயர் நீங்கள் வந்து எடுக்கலாம். நியூவாக வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கண்டிப்பாக கோவில்களில் இருக்கிட்டு கேட்டு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். நான் எப்படி நோன்பு எடுத்தேன்னா, எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. This is my mom. So இவங்களுடைய நோன்பு வந்து நான் எடுத்திருக்கேன். இவங்க வருஷம் வருஷம் எடுக்கிறத நான் பார்த்துருக்கேன். அவங்க எப்படி செய்வாங்க எல்லாமே பார்த்து நான் கற்றுருக்கேன். ஆனால் இப்போ எங்கள் அம்மா வந்து she is no more, அவங்க இல்லை இப்போ. அவங்க வந்து பாஸ்டவே இறந்துட்டாங்க. ஆனாலும் அவங்க எடுத்த நோன்பை நான் வந்து கண்டினியூ பண்ணி இந்த வருஷம் நான் வந்து எடுத்திருக்கேன். அவங்க இறந்த அந்த வருஷத்துலேயும் எடுத்திருக்கேன். இந்த வருஷம் வந்து செகண்ட். ஸோ இந்த வருஷத்துக்கும் நான் எடுத்திருக்கேன். எனக்கு நிறைய நன்மைகளை கொடுத்துருக்கு. நான் நோன்பு எடுக்கிறது மூலயமா எனக்கு இந்த வருஷம் நான் வந்து தீபாவளி கொண்டாடுறது பெரிய விஷயம். எனக்கு உயிரை வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த நோன்பும் எங்கள் அம்மாவுடைய அனுகிரகமும் மட்டும்தான். அவங்க தான் எனக்கு கூட இருக்காங்க கடைசி வரைக்கும். நான் பிலீவ் பண்ணுறேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதேமாரி கௌரி நோன்பு அதை பற்றி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. நோம்போட ஸ்பெஷாலிஸ்ட் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக ஐதீகத்தை கடைபிடிச்சா நாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். ஃபஸ்ட்டு குடும்பத்தில் படிச்சுட்ருக்கவங்க நல்லா படிப்பாங்க, வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். தென் மணி, பணம் காசு அதுதான் தேவைன்றது சில பேர் இருப்பாங்க. அது வந்து நமக்கு தக்க வைக்கும், கிடைக்கும். அதுக்குரிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதாவது திருமணமான தம்பதியர்கள் ஏதாவது பிரச்சனையில் இருந்தால் ஒற்றுமைக்காக இந்த நோன்பு எடுப்பாங்க. புதுசாக கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறவங்க அந்த நோன்பு எடுப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நோன்பு. வீட்டில் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் எடுக்கலாம். தன்னுடைய முழுக்க முழுக்க குடும்ப நலனத்திற்கு நலன் நலனுக்காக மட்டும்தான் இந்த நோன்பு எடுக்கப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருஷமும் பெண்கள் வந்து எடுப்பாங்க. ஸோ நோன்பு வந்து எடுத்து இங்கே பாருங்கள், கயிறு கட்டுவாங்க, நோன்பு கயிறுன்னு சொல்லிட்டு இந்துக்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு கயிறு வச்சு அந்த நோன்பு குண்டானில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் இருபத்தொன்று, வெற்றிலை இருபத்தொன்று, பாக்கு இருபத்தொன்று, சந்தனம் இருபத்தொன்று, மஞ்சள் இருபத்தொன்று, தென் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எடுப்பாங்க. அதிரசம் மெயின் வந்து எண்ணெய், அதாவது சட்டி வச்சு எண்ணெய் எண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் வந்து அதிரசம் சுட்டு அதை வந்து இருபத்தொன்று எண்ணிக்கை வச்சு அந்த நோம்பு குண்டானில் வாழை இலையில் வச்சு நல்லா சூப்பராக அவங்க விரதம் எடுத்து ரொம்ப ரொம்ப வீட்டோட நலன் கருதி எடுக்கிறாங்க பெண்கள். அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணணும், என்றைக்கும் ஆதரவாக இருக்கணும். ஸோ இந்த வருஷம் எடுக்கிறவங்களுக்கு, எடுத்து முடித்தவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Then next year எடுக்கிறவங்க கண்டிப்பாக பிளான் பண்ணி எடுக்கலாம். இந்த இயரே வந்து நீங்கள் அவங்க எப்படி பண்ணுறாங்க என்னன்ட்டு பார்த்துட்டு அதை வந்து நெக்ஸ்ட் இயர் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் குடும்பத்தோட நலன் கருதி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை எடுக்கலாம். தென் இந்த கயிறு இருக்கு இல்லையா, நோம்பு கயிறு, சில பேருக்கு வந்து கீழே கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சி கோவிலில் ஏதாவது கீழே கிடந்தாலும் கிடைக்கிதுன்னா அவங்க கூட எடுக்கலாம். சில பேர் வீட்டில் முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இருக்கிற வரைக்கும் எடுக்கலாம். அவங்க இல்லை அப்படின்னும் போது நீங்கள் வந்து அதை எடுக்கலாம். அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதை அப்படியே நீங்கள் வாங்கி எடுக்கலாம். உண்மையான ஒரு வரப்பிரசாதங்க. அதாவது தாயோடைய நோன்பு சில பேருக்கு தான் கிடைக்கும். நான் உண்மையாலுமே பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலி. எனக்கு வந்து இந்த நோன்பு கிடைக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மிக்க மிக்க நன்றி. ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஒரு தாயோடைய நோன்பு நமக்கு கிடைக்குதுன்னா மிகப்பெரிய ஒரு வருஷம் வ வரப்பிரசாதம், மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், சரிங்களா? அதனால் நான் நம்பிக்கையில் நோன்பு எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் நோன்பு எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, எடுத்தவங்களாக இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் இயர் எடுக்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தாராளமாக நோன்பு எடுக்கலாம். கௌரி நோன்பு, கௌரி விரதம் சொல்லுவாங்க, கேத்தரி கௌரி விரதம் சொல்லுவாங்க. சிவன் பார்வதி அவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவி வந்து எடுப்பாங்க. ஸோ பூஜித்து எடுப்பாங்க. நம்மளுடைய நலன் கருதி ஐஸ்வர்யம் பொங்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் இன்பம் பொங்கணும், இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இந்த பதிவை நான் போடுறேன்னா, நோம்புன்றது ஸ்பெஷலுங்க. உண்மையாலுமே பெண்கள் தன்னோடைய வீட்டில் இருக்க உண்மையாலுமே அவங்க அவங்களுக்காக தான் எடுக்கிறது. எல்லாமே குடும்பத்தோட நலன் கருதி தான் எடுக்கிறது. ஸோ பெண்கள் எப்பயுமே விரதம் எடுக்கிறது வீட்டோடைய நலன் கருதி தான் மெயினாக. அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க, பக்கபலமாக இருங்க. கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு ஒற்றுமையாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்வது சில நாட்கள், ஒற்றுமையாக வாழ்வது அதை விட மகிழ்ச்சி வேறு எதுவுமே கிடையாது. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி நெக்ஸ்ட் இயர் நோன்பு எடுத்திங்கன்னா, தீபாவளி நோன்பு, தென் வந்து அமாவாசை நோன்பு, எது வேணாலும் எடுக்கலாம். ஸோ உங்களுடைய குடும்பத்தோட நலன் கருதி யார் வேணாலும் எடுக்கலாம். இது பெரிய ஒரு வரம் நோன்பு எடுக்கிறதுன்றது. அதோடு முக்கியம் எடுக்கிறது முக்கியம் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் கடைபிடிக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் நோன்பை வந்து கைவிட்டக்கூடாது. இதுதான் நம் காலகாலமாக நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள். So this is my mom. எனக்கு இவங்க சொல்லி கொடுத்துட்டு போன ஒரே ஒரு நன்மை, நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நோன்புக்கான ஒரு ஸ்பெஷல், அதுக்குரிய ஒரு வரத்தை வந்து எங்களுக்கு ஈஸியாக அவங்க கற்றுக் கொடுத்துட்டு அவங்க இதோடைய உண்மை என்ன நிலமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாங்கள் அதை கடைபிடிக்கிறோம். வாழ்வது சில நாட்கள், அம்மா அப்பா அவங்க சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக முன்னேறலாம். வெற்றி என்றைக்கும் உண்டு, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி கொண்டாடிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். ஸோ அனைவரும் ஒற்றுமையாக வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. பெண்களுக்காக எப்போதும் நான் சப்போர்ட்டில் இருப்பேன், சப்போர்ட்டாக என்றைக்குமே இருப்பேன். ஸோ மொதல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்காக தான், தென் மற்றவங்களுக்காக. நம் நாடு, நம் இந்தியா, ஸோ நம் மக்கள், ஸோ எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் மனதார வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா.